எள்ளுல இவ்வளோ பயன்கள் இருக்காங்க, என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எள்ளுவோட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட முன்னோர்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு வந்த ஒவ்வொரு பொருளுமே உடலுக்கு நிறைய விதமான நல்ல நல்ல பெனிஃபிட்ஸை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அப்படி நாம பயன்படுத்தக்கூடிய பொருளில் ஒன்று தான் இந்த எள். ஸோ இதில் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு அப்படின்னு ரெண்டு வகை இருக்குங்க. ரெண்டுலேயுமே நிறைய அளவு சத்து நிறைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு அளவில் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் விதையில தான் அவ்வளோ புரோட்டீன்கள், கனிமச்சத்துக்கள், அதுக்கப்புறம் விட்டமின்கள் இது எல்லாமே அதிக அளவில் இருக்கு. ஸோ இந்த தொகுப்புல எள்ளுல அடங்கியிருக்கக்கூடிய சத்துக்களையும் இந்த தொகுப்புல எள்ளுல அடங்கியிருக்கக்கூடிய சத்துக்களையும் மருத்துவ குணங்களை பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நாம எந்த உணவு சாப்பிட்டாலும் அது சரியான விதத்துல செரிமானம் அடையிறது ரொம்பவே முக்கியம். செரிமானம் சரியா நடந்தாதான் நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகள் நீங்கும். ஸோ உடல்ல இருக்கக்கூடிய சில உபாதைகள்லாம் வந்து சரியில்லை அப்படின்னா வந்து நம்ம உடம்புல நடக்கும். செரிமான மண்டலம் சீரா இயங்கி சீக்கிரமா ஜீரணம் அடையறதுக்கு எள்ளுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ரத்த குழாயில சுருங்கி இல்லாட்டி அடைவு இருந்துச்சுன்னா ரத்த அழுத்தம் ஏற்படுது. இந்த ரத்த அழுத்தத்தை சரி செய்யறதுக்கு மெக்னீசியம் நிறைஞ்ச உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. எள்ளுல அதிக அளவு மெக்னீசியம் இருக்கிறதால இந்த ரத்த அழுத்தத்தை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. புகையிலை பிடிக்கிறதால இல்ல புகையிலை பிடிச்சாலோ இல்ல புகை பிடிக்கிறவங்க விடுற காத்தை நாம சுவாசிச்சாலோ மத்த நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம உடம்புல ஏற்படும். அதுவும் குறிப்பா புற்றுநோய் வர்றதுக்கு ஆரம்பமும் ஆகும். இதை குணப்படுத்த தினமும் உணவுல எள்ளை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. புற்றுநோய் வராம உடலை பாதுகாக்க இது உதவுது. எள்ளுல அதிக அளவு கனிமச்சத்துக்கள் இருக்கிறதால எலும்புகளோட வளர்ச்சிக்கும் அதுக்கப்புறம் எலும்பு தேய்மானம் அடையிறத சரி செய்ய உதவுது. உடல்ல ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறது ரொம்பவே நம்மளுக்கு முக்கியம். எள்ளுல 2 மடங்கு இரும்பு சத்து இருக்கிறதால இது ரத்த உற்பத்திக்கு பயன்படுது. அது மட்டும் இல்ல, செல்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. ஒல்லியா இருக்கிறவங்க உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இந்த எள்ளை உணவுல சேர்த்துக்கலாம். எள் சாப்பிடுறதால கொலஸ்ட்ரால், தைராய்டு பிரச்சனைகள், அதுக்கப்புறம் மெனோபாஸ் பிரச்சனைகள் இது எல்லாமே சரி செய்ய உதவுது. ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் வருவதுல தாமதம் ஏற்படும். மாதவிடாய் வராம நிறைய பெண்கள் அவதிப்படுறாங்க. ஸோ இந்த எள்ளு சாப்பிட்டு வர கொஞ்சமா இதை எடுத்து நம்ம உணவுலையும் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. எள்ளை வறுத்து இல்லாட்டி ஊற வச்சு சாப்பிடுறது மூலமா அதுல இருக்கக்கூடிய சத்து முழுமையா உடலுக்கு கிடைக்கும். எள்ளு உருண்டையும் நம்ம தாராளமா சாப்பிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.